வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யௌம துபத்தலுல் அர்து கைரல் அர்து வஸ்ஸமாவாத்து வபரஸு லில்லாஹில் வாஹிதில் கஹ்ஹார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, மறுமை நாளின் தன்மைகளில் சிலவற்றை நாம் தொடர்ந்து கேட்டு வருகின்றோம். சூரியன் அது ஒளியிழந்து அல்லாஹ் அந்த சூரியனை அவன் சுருட்டி வைத்து விடுவான். இப்போது பூமியை குறித்து 16ஆம் அத்தியாயம் 48ஆம் வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுவது என்னவென்றால், யௌம துபத்தலுல் அர்து கைரல் அர்து, அந்த நாளில் இந்த பூமி அல்லாத வேறொரு பூமியை அல்லாஹ் என்ன செய்வான், மாற்றுவான். வஸ்ஸமாவாத், வானங்களையும் அதை போன்று என்ன செய்வான், மாற்றி விடுவான். பரசு லில்லாஹில் வாஹிதில் கஹார், அனைவரும் அடக்கி ஆளக்கூடிய அந்த ஒருவனுக்கு முன்னால் வெளிப்பட்டு நிற்பார்கள் என்று 14ஆம் அத்தியாயம் 48ஆம் வசனத்தில் சொல்லி காட்டுகிறார். இப்போ மனிதன் வாழத்தகுந்த பூமியாக இருக்கிறது. அந்த நாள் ஏற்படும் போது சூரியனை அல்லாஹ் சுருட்டியாச்சு. சூரியன் இல்லை என்றால் பூமியில் எந்த உயிரினும் என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது. ஏன் வாழ முடியாது? அதனுடைய ஒளி இந்த பூமியில் இருக்கிற உயிரினங்களுக்கு தேவை. அதன் மூலமாக எத்தனையோ உயிரினங்கள் உருவாகின்றன, வளர்கின்றன, வாழ்கின்றன. அதனால்தான் இந்த உயிரினங்களுக்கு தேவையாகக்கூடிய மூலப்பொருளாக இருக்கிற தண்ணீர் வானிலிருந்து மழையாக பொழிகின்றன.
இத்தனையும் அந்த சூரியனை மையமாக வைத்துத்தான் எல்லாமே நடக்கிறது. இந்த சூரியனையே அல்லாஹ் எடுத்துக்கொண்டால் அப்ப இந்த பூமி பூமியாக இருப்பதற்கு தகுதி இல்லாமல் போய்விடும். பூமி அல்லாஹ் என்ன செய்வான்? கைரல் அருள், இப்ப இருக்கிற இந்த பூமி அல்லாத வேறொரு பூமியாக என்ன செய்வான்? மாற்றி விடுவான். வேறொரு பூமியாக மாற்றி விடுவான். வேறொரு பூமி என்று சொன்னால் இப்ப நாம பார்க்கிற பூமி இருக்காது, பள்ளிவாசல் இருக்காது, உலகத்துல எந்த கட்டடமும் இருக்காது, எந்த மலையும் இருக்காது, எந்த மரமும் இருக்காது, ஒன்றுமே இருக்காது. அப்ப வேறொரு பூமி அல்லாஹ் என்ன செய்வான்? படைப்பான். அப்ப இதை என்ன செய்வான்? எடுத்துருவான். இது இல்லாம போயிடும். அதே போன்று சமாவாத், வானம் அதை போன்றுதான். வானம் என்று சொன்னால் வெறுமனே அதாவது ஆவியாக இப்பொழுது பார்வைக்கு தெரிகிறது. ஆகாயம் பால்வெளி என்று சொல்கிறான், அதாவது கேலக்சி சொல்லி. இந்த பால்வெளி இருக்கிறது, இது வந்து திடப்பொருள் கிடையாது, இது வந்து வெறும் ஆவிதான். ஆதலால் தான் என்ன, ஒரு குறிப்பிட்ட எல்லையை அவன் தாண்டி போக முடிகிறது. குறிப்பிட்ட எல்லையை தாண்டி அவன் ஏவுகணைகளை, ராக்கெட்டுகளை அனுப்ப முடிகிறது. என்ன காரணம்? இது ஒரு திடப்பொருள் அல்ல. திடப்பொருளாக இருந்தால் அதை துளைத்து கொண்டு விமானம் பறக்க முடியாது, ராக்கெட்டு பறக்க முடியாது. ஒரு சின்ன ஒரு பறவை விமானத்தில் மோதிவிட்டாலே விமானம் பத்திக்கிட்டே என்ன செய்யும்? எரிஞ்சு. ஒரு சின்ன ராக்கெட்டு போகுதுன்னு வைங்க, அதுல ஏதாவது ஒரு பறவை பண்ணிக்கிட்டு வைங்க, ராக்கெட் தீ பிடிச்சிடும். அப்ப என்ன காரணம்? வெறுமனே அது காற்றாக, வெளிமண்டலமாக, காற்று மண்டலமாக இருக்கிற காரணத்தினால்தான் பல லட்சக்கணக்கான மைல்களுக்கு அப்பால இவன் அனுப்பக்கூடிய இந்த ராக்கெட்டு கூட என்ன செய்யுது? மேலே தொலைத்து கொண்டு போகிறது. ஆனா அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வானம் இருக்கு பாருங்க, சமாவாத், அந்த வானம் இருக்கிற 7 வானம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1 2 சொல்லி 7 வானத்துக்கு போனாங்க பாருங்க. அது அடுக்கடுக்கான வானம். அது ஒன்றுக்கு மேல் ஒன்று அடுக்காக என்ன செய்கிறது? இருக்கிறது. அதனால் தான் நபி அவர்கள் போகிற போது அங்க உள்ள நுழைய முடியல. முதல் வானத்துல அங்க ஒரு மலக்கு அவர் நிற்கிறார். யார் இவர்? ஜிப்ரைல் சொல்றார், நான் ஜிப்ரைல், இவர் முகமது. அப்படியா? ஏன் அவரே அங்கே கூட்டு வராங்க? அல்லாஹ் கூட்டு வர சொல்லிருக்கிறார், நான் கூட்டு வந்திருக்கிறேன். உடனே அவர் கதவை திறந்து விடுறார். அப்போ இது திறக்க மூட ஒரு பாதுகாப்பு வளையமாக ஏற்பாடு செய்யப்பட்ட வானமாக 7 வானம் இருக்கிறது என்று சொன்னால் அது திடமான திடப்பொருளாக இருக்கக்கூடிய ஒரு வானம். அது திடப்பொருளாக இருக்கு. அதனால் தான் அதில் அடுக்கடுக்குகள் என்ன செய்கிறது? இருக்கிறது. வெறுமனே பால் வழியாக இருந்தால் அதில் அடுக்குகள் என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. அப்ப அந்த வானத்தை, அடுக்கடுக்காக இருக்கக்கூடிய வானத்தை அதையும் அல்லாஹ் என்ன செய்வான்? சுருட்டி விடுவான், அதையும் மாற்றி விடுவான் என்பதை இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அதையும் மாற்றிவிட்டால் இந்த உலகில் வாழ்ந்த மனிதர்கள், ஜின்கள், எல்லா உயிரினங்களும், குறிப்பாக மனித ஜின் இனங்கள் பரசு லில்லாஹில் வாஹிதில் கஹார், அடக்கி ஆளக்கூடிய அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் எல்லோரும் கிளம்பி போய் நிற்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். 21ஆம் அத்தியாயம் 104ஆம் வசனத்தில் யௌம நத்வி ஸமா, அல்லாஹ் சொல்கிறான், இந்த வானத்தை நாம் தான் என்ன செய்வோம், அந்த நாளில் சுருட்டுவோம். எப்படி சுருட்டுவோம்? கதையி சிஜில்லில் குத்துப், கதையி சிஜில் குத்துப். எப்படி புத்தகங்களை எழுதக்கூடிய புத்தகங்களை எழுதி முடித்ததற்கு பிறகு, வாசிக்கக்கூடிய புத்தகங்களை வாசித்து முடித்ததற்கு பிறகு நாம எப்படி சுருட்டி மடக்கி என்ன பக்கத்துல வச்சுக்கிட்டு போறோமோ, இது மாதிரி இந்த வானத்தை அல்லாஹ் என்ன செய்வான், சுருட்டி விடுவான். இவ்வளவு பிரம்மாண்டமான வானம் பாருங்க, எல்லையே இல்லாத வானம். அவ்வளவு பிரம்மாண்டமாக வியக்கத்தக்க இறைவனுடைய படைப்புல வானம் ஒன்றுதான் என்ன வியக்கத்தக்க படைப்பாக இருக்கிறது. அவ்வளவு பெரிய வானத்தை பேப்பரை சுற்றுற மாதிரி அல்லாஹ் என்ன செய்வான், சுட்டிடுவான். என்ன அப்புறம் ரோல் மாதிரி அல்லாஹ் என்ன செய்வான், சுருட்டி விடுவான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். நத்வி சமாக்க தையி சிஜில் குதுப், சுருட்டி விட்டு கமா பதஅனா அவ்வல ஹல்கின் நுஈதுஹு, ஆரம்பமாக நாம் எப்படி படைத்தோமோ அப்படி மீண்டும் படைப்போம், அப்படி மீண்டும் நாம் படைப்போம். வஅதன் அலைனா இன்னா குன்னா ஃபாயிலீன், இது நம்மீது இருக்கக்கூடிய வாக்குறுதி, அதை நிச்சயமாக நாம் நிறைவேற்றியே தீர்வோம் என்று, நாம் செய்தே தீர்வோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறார். இப்போ நமக்கு இங்க ஒரு கேள்வி வருது. பூமியை மடக்கியாச்சு, வானத்தையும் மொத்தத்தை என்ன மடக்கியாச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானத்தை கடந்து தான் போனாங்க. 7 வானத்தை எல்லாம் இப்போ என்ன செய்யாச்சு, சுருட்டியாச்சு, பாய் சுருட்டுற மாதிரி சுருட்டியாச்சு. 7 வானத்தை கடந்து போன இடத்துல அல்லாஹ் நபிக்கு எத்தனையோ காட்சிகளை என்ன செய்தான், காட்டினான். மேராஜில் நாம கேட்டிருக்கிறோம், ஆதாரப்பூர்வமான செய்திதான். நரகத்தை அல்லாஹ் காட்டினான், சொர்க்கத்தை காட்டினான், நரகத்தில் உள்ளவர்களை காட்டினான், சொர்க்கத்தில் உள்ளவர்களை காட்டினான். ஆதலால் தான் சொர்க்கமும் நரகமும் படைக்கப்பட்டிருக்கிறது என்று ஒரு மூமின் நம்ப வேண்டும். இந்த மாதிரி தான் படைக்க போறான் இல்லை, அதுவும் என்ன படைக்கப்பட்டிருக்கிறது. ஆதலால் தான் அதை அல்லாஹ் நபிக்கு என்ன செய்கிறான், நான் பார்த்துக்கோ, இங்க யாரெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்க, இங்க யாரெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்க என்று சொல்லி அல்லாஹ் நபிக்கு என்ன செய்கிறான், அதை காட்டுகின்றான். நபி அவர்கள் என்ன செய்தாங்க, பார்த்துட்டு வந்து இங்க வந்து சொன்னாங்க, அல்லாஹ் எனக்கு காட்டினான், நரகத்துல இந்த மாதிரி ஏகப்பட்ட கூட்டத்தை நான் பார்த்தேன், சொர்க்கத்தில் இந்த மாதிரியான ஆட்களை நான் பார்த்தேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல முடிந்தது. அப்ப அது படைக்கப்பட்டிருந்ததால் தான் பார்க்க முடிந்தது, சொல்ல முடிந்தது.
அல்லாஹ் பூமியையும் வானத்தையும் சுருட்டி விட்டால் அந்த படைக்கப்பட்ட சொர்க்கம் நரகத்துடைய நிலை என்ன? சொர்க்கம் என்பது என்ன? அது ஒரு தோட்டம். சொர்க்கம் என்பது என்னது? ஜன்னாத். ஜன்னாத்னா என்ன? ஜன்னத்துடைய பன்மை தான் ஜன்னாத். ஜன்னத் என்று சொன்னால் தோட்டம். தோட்டம் என்று சொன்னால் என்ன? தோட்டத்தில் என்னென்ன நாம் விரும்புகிறோமோ அத்தனையும் அந்த தோட்டத்தில் இருக்கும். தோட்டத்தில் நம்ம என்ன நினைக்கிறோமோ, கத்திரிக்காய் இருக்கணும்னா கத்திரிக்காய் இருக்கும், வெங்காயம்னா வெங்காயம், பீன்ஸ்னா பீன்ஸு, அப்புறம் என்ன தக்காளினா தக்காளி, மிளகானா மிளகா, கொத்தமல்லி கீரை, கீரை வகைகள், பழ வகைகள், காய்கறி வகைகள், தானியங்கள், வேற என்ன மனிதன் அனுபவிப்பதற்கான அத்தனையுமே தோட்டத்தில் என்ன செய்ய முடியும்? அவன் விளைவிக்க முடியும், பயிரிட முடியும். அங்க ஒருத்தன் வீடு கட்டி உட்காந்தான்னு வைங்க, வேற எதை பத்தியும் சிந்தனை வருமா அவனுக்கு? அதுக்கு தான் என்ன செய்யறான், வருஷத்துக்கு ஒரு தடவை அவன் சம்பாதிச்சில கொஞ்சம் செலவழிச்சுட்டு இங்கிருந்து ஊட்டிக்கு போறான், கொடைக்கானலுக்கு போறான். பெரிய பெரிய பணக்காரங்க என்ன செய்றாங்க, பிளேட்ல பறந்து வெளிநாடுகளுக்கு என்ன செய்றாங்க, சுவிட்சர்லாந்து அங்க அங்கன்னு என்ன செய்றாங்க போறாங்க. ஏன்? அந்த ரம்மியமான இயற்கை காட்சிகளை கண்டு ரசித்து அப்படியே என்ன கொஞ்சம் மனசுக்கு ஒரு ரிலாக்ஸாக இங்க இருக்கிற நெருக்கடிக்கு இது ஒரு தீர்வாக இருக்கட்டுமே, கொஞ்சம் அமைதி கிடைக்கட்டுமே என்பதற்காக வேண்டி அங்க நோக்கி போகின்றார்கள். வசதி இல்லாதவங்க என்ன ஆட்டோக்குள கரையில போய் என்ன செய்வாங்க, ஆட்டோக்குளத்தை பார்த்துட்டு என்ன செய்வாங்க, ஹாய் நாங்கள் செல்ஃபி எடுத்துட்டு அவங்க என்ன செய்வாங்க, டைம் பாஸ் பண்ணிட்டு வந்துருவாங்க. அப்போ எதை காட்டுகிறது சொன்னால், ஒரு பசுமையான காட்சி மனிதனுடைய மனதிற்கு ரம்மியமாகவும் இதமாகவும் என்ன அவனுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இதுதான் சொர்க்கம். சொர்க்கம் என்பது என்னங்க? அங்க இவன் என்ன நினைக்கிறானோ அங்க எல்லாமே கிடைக்கும். இப்படி நினைச்சுக்கிட்டே உட்கார்ந்துருக்கான். என்ன அங்கே விளைவித்துத்தான் தர வேண்டும் என்று இல்லை, நினைத்தாலே உடனே என்ன செய்யும், வந்துடும். அதை பிடுங்கி கோலையில உரிச்சு சீவி கழுவி சாப்பிடணுமா, அவ்வளவு பெரிய வேலையை அதே இல்லை. அது குத்தூபா தானியா, அது அப்படியே என்ன செய்யும், கொலை கொலையாக தொங்கும். வாயை என்ன அப்படியே வச்சு கடிச்சு அப்படியே சாப்பிட வேண்டியது. அது அங்கிருந்து யாரும் கொண்டு வருவாங்களா? நமக்கு முன்னாலே அது தொங்கும். வாயை மட்டும்தான் வைக்கணும். வாழைப்பழத்தை உரிச்சு வாயில கொண்டு வருவாங்க பாருங்க. இது மாதிரி சொர்க்கத்தில் நடக்கும் என்று அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லி கிடக்கும். சொர்க்கம் என்பது தோட்டம் தான். சொர்க்கம் என்பது தோட்டம் தான். அப்போ தோட்டமாக காட்சியளிக்கக்கூடிய அந்த சோலை அது வானத்தில் அல்லாஹ் சுருட்டும் போது அதை சேர்ந்து அல்லாஹ் என்ன செய்வான், சுருட்டுவான். நரகம் என்பது நெருப்பு. அந்த வானத்தை சுருட்டும் போது நரகத்தை என இரண்டுக்கும் இடையில் தான் இது எல்லாமே இருக்குது. வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் தான் சொர்க்கமும் நரகம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, இருக்கிறது இல்லையா? அல்லாவை தவிர மற்ற எல்லாம் படைக்கப்பட்டதா இல்லையா? வானம் பூமி எல்லாமே படைக்கப்பட்டது. அப்ப சொர்க்கமும் படைக்கப்பட்டது, நரகமும் படைக்கப்பட்டது. அல்லாஹ் எல்லாத்தையும் மொத்தமா சுட்டியாச்சே. வாயை சுட்டுற மாதிரி சுட்டதுக்கு அப்புறம் அது எங்க ஓரத்தை உட்கார்ந்துருக்கும்? சொர்க்கம் உட்கார்ந்துருக்குமா, நரகம் உட்கார்ந்துருக்குமா? அதுவும் சேர்ந்து இதோடு என்ன செய்யப்பட்டிருக்கும், சுருட்டப்பட்டு விடும். அதுவும் சேர்ந்து இதோடு சுருட்டப்பட்டு விடும். அப்படின்னு நாம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? அதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எல்லாமே என்ன, பேப்பரை, அதாவது புத்தகத்தை சுருட்டுவதை போன்று நாம் சுருட்டி விடுவோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான்.
அடுத்து 39ஆம் அத்தியாயம் 64ஆம் வசனத்தில் சொல்கிறான், ஒமா கதருல்லா ஹக்க கத்ரிஹி வல் அர்து ஜமீஆ கப்லத்துஹு யௌமல் கியாமா வஸ்ஸமாவாத்து மத்வியாத்துன் பியமீனிஹி சுப்ஹானஹு வ தஆலா அம்மா யுஷ்ரிகூன். அவர்கள் அல்லாஹ்வை எப்படி மதிக்க வேண்டுமோ அப்படி மதிக்கவில்லை. வல் அர்து ஜமீஅன், பூமி அனைத்தையும் கப்லத்துஹு யௌமல் கியாமா, நாளை மறுமையில் அல்லாஹ் என்ன செய்வான்? ஒரு பிடி அவனுக்கு ஒரு கையில பிடிக்கிற பொருள் தான். நம்ம கையில ஒரு பிடி அரிசியை தான் என்ன அள்ள முடியும், அல்ல ஒரு பிடி மண்ணை தான் அள்ள முடியும், அல்ல கொஞ்சம் சில்லறையை வேணா என்ன செய்யலாம், கையில அள்ளலாம், அல்ல சாப்பாடை வேணா அள்ளலாம். ஆனா அல்லாஹ்வை பொறுத்தளவில் இந்த பூமியே என்ன செய்யலாம், கையில என்ன செய்யலாம், பிடிச்சிருவான். பூமியே அவன் கையில பிடித்துக் கொள்வான். கபுலத்துஹு யௌமல் கியாமா வஸ்ஸமாவா, வானங்கள் மத்வியாத்து பியமீனிஹி, அது சுருட்டப்பட்டு அவனுடைய வலது கையில் இருக்கும். மொத்த வானமுமே சுருட்டப்பட்டு அல்லாஹ்வுடைய வலது கையில் இருக்கும். சுப்ஹானஹு வ தஆலா அம்மா யுஷ்ரிகூன், சுப்ஹானஹு வ தஆலா அம்மா யுஷ்ரிகூன். அல்லாஹ் இவர்கள் இணை கற்பிக்கின்றவற்றிலிருந்து அவன் தூயவன் என்று அல்லாஹ் சொல்றான். வானம் சுற்றப்பட்டாகிவிடும், பூமியும் சுற்றப்பட்டாகிவிடும். அப்ப இவைகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய அத்தனை படைப்பினங்களும் சேர்ந்து அழிக்கப்பட்டாகிவிடும். இப்படி அழிக்கப்பட்டாச்சு சொன்னா அப்போ சொர்க்கத்துக்கு எங்க போறது, நரகத்துக்கு எங்க போறது? அப்ப அதுக்குன்னு உள்ள ஆட்கை படைக்கப்பட்டிருப்பாங்க, அவங்கெல்லாம் எப்படி போறது, என்ன செய்யறது என்கிற கேள்வி வருகிறது. அல்லாஹ்வுடைய ஆற்றலோடு அந்த கேள்வி நமக்கு ஒரு பெரிய கேள்வியாக தோன்றும். அல்லாஹ்வுடைய ஆற்றலோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னு வைங்க, அது பெரிய கேள்வியா? பெரிய கேள்வியே கிடையாது. ஏன்? அல்லாஹ்வை பொறுத்தளவில் இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். அல்லாஹ் ஒன்றை படைக்க நாடிவிட்டால் நமக்கு எல்லாம் ரா மெட்டீரியல் தேவை. நம்ம ஒரு பிரியாணி காய்ச்சணும்னு வைங்க, அதுக்கு தேவையான எல்லாத்தையும் தயார் நிலையில வச்சுக்கிட்டு தான் அடுப்புல தீயை பற்ற வைக்கணும். அல்லாஹ் அப்படியா? நூறுனா பிரியாணி உடனே வந்துருந்தா சாப்பிடுங்க. நம்ம ஒரு பெரிய ஒரு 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 கட்டடத்தை கட்ட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தேவையான மூலப்பொருட்களை எல்லாம் நம்ம என்ன செய்யணும்? ஒரு இடமா போய் பார்த்து எங்க விலை சௌகரியம்னு பார்த்து கொண்டு வாங்கி வந்து என்ன செய்யணும்? குவிக்க வேண்டும். அல்லாஹ்வை பொறுத்தவரை அப்படி அல்ல. ஒரு உயிரை படைக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வை பொறுத்தவரை ஊனா முடிஞ்சு போச்சு. இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். குன்னு தான் சொல்ல வேண்டும். ஃபயகூன், குன் என்றால் ஆகு என்று சொல்ல வேண்டும், அது ஆகிவிடும். இது அல்லாஹ்வுடைய ஆற்றல். அல்லாஹ்வுடைய ஆற்றல், மனிதனுடைய ஆற்றலையே, மனிதனுடைய அவனுடைய திறமையை இப்ப நாம என்ன செய்யறோம்? வியந்து நாம பாராட்டுறோம். அப்பா இப்படி ஆகிட்டானே, அந்த அளவுக்கு உலகத்தை ரொம்ப ஒரு கைக்குள் ஒரு குடைக்குள் கொண்டு வந்து விட்டானே சொல்லி மனிதனுடைய அறிவை நாம மெச்சுகிறோம். இந்த அறிவை வழங்கிய அல்லாஹ்வுடைய அறிவு எப்படிப்பட்ட அறிவு?
அப்போ அவனை பொறுத்தளவில் இதை படைப்பதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்? எல்லாவற்றையுமே முன்மாதிரி இன்றிதான் படைத்திருக்கிறான். எனக்கு முன்மாதிரி உண்டுமா? கிடையாது. உங்களுக்கு முன்மாதிரி உண்டுமா? கிடையாது. நம்முடைய முன்னோர்களுக்கு முன்மாதிரி உண்டுமா? கிடையாது. ஆதமுக்கு முன்மாதிரி உண்டுமா? கிடையாது. முன்மாதிரி இல்லாம தான் ஒவ்வொரு மனிதனையும் அல்லாஹ் படைத்திருக்கிறான். ஒவ்வொரு உயிரினத்தையுமே அல்லாஹ் வந்து முன்மாதிரி இல்லாம தான் அனுப்பிச்சிருக்கிறான், அல்லாஹ் படைத்திருக்கிறான். அப்ப முன்மாதிரி இல்லாமல் ஒரு படைப்பை, ஒரு மனிதனை படைக்க முடிந்த இறைவனுக்கு இந்த உலகத்தில் வாழ்ந்து செத்து போனதற்கு பிறகு நான் எப்படி என்று அல்லாஹ் தெரியுமா தெரியாதா? நீங்க என்ன சாயல் இருந்தீர்கள் என்று அல்லாஹ் தெரியுமா தெரியாதா? இப்போ உங்களை படைப்பது அல்லாஹ்வுக்கு என்ன பெரிய விஷயமா? இப்பதான் ஒரு மாடல் கிடைச்சு போச்சு, இப்ப ஒரு டை கிடைச்சு போச்சு. இந்த டையை வைத்துக் கொண்டு என்ன மாதிரி என்ன ஒரு பொம்மையை என்ன செய்யலாம், அல்லாஹ் படைக்கலாம். பூனா முடிஞ்சு போச்சு. முன்மாதிரி என்று படைக்க முடிந்த இறைவனுக்கு முன்மாதிரி இருக்கிற போது ஒருவனை படைக்கவோ மிக மிக எளிதான விஷயம். அதனால சொர்க்கத்தை படைக்கிறதுங்கிறது, நரகத்தை படைக்கிறதுங்கிறது, மனிதனையே படைப்பது என்பது அல்லாஹ்வை பொறுத்தளவில் பெரிய விஷயமே அல்ல. அதுக்கு தான் என்ன ஒரு ஜீனை அல்லாஹ் விட்டு வைத்திருக்கிறான். நம்ம முந்தைய நாட்கள் நம்ம சொன்னோம், அந்த மனிதனுடைய முதுகந்தண்டனுடைய ஆக கீழே இருக்கக்கூடிய அந்த வால் எலும்பு இருக்கா இல்லையா, அந்த வால் எலும்பை மட்டும் பூமி தின்னாது. அது அப்படியே என்ன செய்யும்? நான் செத்து போனால் புதைக்கப்பட்டா என்னுடைய வால் எலும்பு கீழே கிடக்கும். நீங்க இறந்து போனால், முன்னோர்கள் இறந்து போனால் அவங்களுடைய வால் எலும்பு என்ன செய்யும்? கீழே கிடக்கும். அதை வைத்துக் கொண்டு அல்லாஹ் என்ன செய்வான்? என்னையும் உங்களையும் உலகத்தில் வாழ்ந்து மறைந்த அத்தனை பேரும் அல்லாஹ் என்ன செய்வான்? படைத்துவிடுவான். அப்படி படைக்கிற போது சொர்க்கத்தை படைப்பது நரகத்தை படைப்பது பெரிய விஷயமா? அதே மாதிரி என்ன செய்வான்? படைச்சிருவான் என்பதைத்தான் இந்த வசனம் வந்து சுட்டி காட்டுகிறது. அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி ஹதீஸில் இடம்பெற்றிருக்க என்னவென்று சொன்னால், ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கிறார்கள், அன் கௌலிஹி அஸ்ஸ வஜல். நம்ம முதல்ல சொன்னோமா இல்லையா, யௌம துபத்தல் அர்து மானாலா மத்திய 48 வசனம். அல்லாஹ் இந்த பூமியை இந்த பூமி அல்லாத வேறொரு பூமியாக என்ன செய்வான்? மாற்றுவான்னு சொல்லி இதெல்லாம் அழிச்சிட்டு புதிதாக ஒரு பூமி என்ன செய்வான்? படைப்பான். புதிதாக ஒரு பூமியை படைப்பான். அது பற்றிய இந்த வசனத்தை குறித்து ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ்விடத்தில் என்ன செய்றாங்க? கேட்கிறாங்க. அப்படி கேட்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னா, ஃபைன யகூனு நாஸ் யௌம இதின் யா ரசூலல்லாஹ். அப்போ எல்லாத்தையும் அல்லாஹ் சுத்திடுவாங்க, இந்த மனிதர்கள் எல்லாம் எங்கு இருப்பார்கள்? நம்ம ஏற்கனவே சொன்னோம், இரண்டு ஊதுதல்கள், ஒரு சங்கு ஊதல்ல மொத்தமும் அழிக்கப்பட்டு விடும், இன்னொரு சங்கு ஊதல்ல எல்லாரும் புஷ்ணு என்ன செய்வாங்க? எழுந்துருவாங்க. இன்னொரு சங்கு ஊதல்ல புஷ்ணு எழுந்துருவாங்க. அப்ப இதையெல்லாம் வைத்துக்கொண்டு ஆயிஷா நாயகி அல்லாஹ் இப்படி சொல்றானே, இந்த பூமியை அல்லாத வேறொரு பூமியை அல்லாஹ் என்ன செய்வான்? மாற்றுவான் என்று சொல்கிறானே. அப்ப இந்த பூமியில வாழ்ந்தவர்கள் எங்கு போவாங்க? அவங்க எங்கு போய் நிற்பாங்க? ஒரு வீடு கட்ட போறோம், வீடு கட்டக்கூடியவங்க உயிரோடு இருந்தால் தான் வீடு கட்ட முடியும். சரி, அவங்க புதுசாக வீடு கட்டணும்னு சொல்லி வரும்போது அவங்க எங்க தூங்குறது, படுக்கிறது, சாப்பிடுறது?
குளிக்கிறது, துணி துவைக்கிறது. அப்ப அதுக்கு ஒன்றும் வீடே இல்லாத இடத்துல வீடு கட்டினா பக்கத்துல ஒரு சின்ன ஒரு குடிசையை போட்டு என்ன செய்வாங்க, வீடை கட்டுவாங்க. அல்ல வீடுகளை உள்ள இடத்துல வீடை கட்டினா ஒரு வாடகைக்கு ஒரு வீடு எடுத்து ஒரு 6 மாசம் இங்க ஒரு வருஷத்துக்குன்னு சொல்லி அங்க தங்கிக்கிட்டு என்ன செய்வாங்க, அவங்க இடத்துல என்ன செய்வாங்க, வீடை கட்டுவாங்க. அதானே? அப்ப அல்லாஹ் இந்த உலகத்தை, இந்த பூமியை சுருட்டும் போது இங்கு வாழ்ந்தவர்கள் எழுப்பப்பட்டால் அவங்க எங்கு போய் நிற்பாங்க என்று கேள்வி ஆயிஷா நாயகி நபியிடத்தில் கேட்டார்கள். ஃபைன நாஸ் ஃபைன யகூன் நாஸ் யௌமைதீன், மக்கள் அந்த நாளில் எங்கிருப்பார்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அலஸ்ஸராத், பாலத்தின் மீது நிற்பார்கள். என்ன பாலம்? நரகத்தின் மீது அல்லாஹ் பாலத்தை போட்டிருப்பான். நரகத்தின் மீது அல்லாஹ் பாலத்தை போட்டிருப்பான். அந்த பாலத்தை என்ன செய்வாங்க, போய் நிற்பாங்க. ஏன்னா இம்மின்கும் இல்லா வாரிதுவா கான அலா ரப்பிக ஹத்மம் மக்லியா என்று அல்லாஹ் சொல்கிறான். எவரும் அந்த பாலத்தில் நரகத்தை கடக்காமல் சொர்க்கம் போக முடியாது, யாரா இருந்தாலும் சரி. அப்பதான் என்ன, வெயிலின் அருமை நிழலில் தெரியும். சொர்க்கத்துக்கு போகும்போது ஓ, இவ்வளவு கொடுமையான நரகத்திலிருந்து நாம தப்பிச்சு வந்துட்டோம், அல்லாஹ் நம்மளை காப்பாத்திட்டான் அப்படின்னு சொல்லி நரகத்தை பற்றிய அருமை வரும், நமக்கு தெரிய வரும். அதனால சொர்க்கத்துக்கென்று உள்ளவர்கள் அந்த நரகத்துக்கு மேல உள்ள அந்த பாலத்தை நடந்துதான் போய் என்ன செய்யணும், சொர்க்கத்துக்குள்ள போகணும். சிலர் வேகமா போயிடுவாங்க, சிலர் மின்னல் வேகத்தை போவாங்க, சிலர் என்ன செய்வாங்க, ஓடுவாங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் என்ன கோழிகள் பிடிச்சி என்ன செய்ய இழுக்கும். இதெல்லாம் நம்ம போன வருடம் நம்ம என்ன கேட்டிருக்கிறோம். எப்படி என்ன செய்வாங்க, ஓடுவாங்க, தப்பிப்பாங்க. அப்ப இவர்கள் எல்லோரும் அந்த பாலத்தில் தான் நிற்பார்கள். இந்த மனிதர்கள் எல்லாமே பாலத்தை நிற்பாங்க. ஏன்? ஒன்றும் அந்த பக்கம் போக வேண்டியவனா அந்த பக்கம் போகணும், அல்ல இந்த பக்கம் போக வேண்டியவனா இந்த பக்கம் போகணும். இரண்டுக்கும் இடையில் பாலத்தில் நிற்பதற்கான காரணம் அவர்கள் எங்கு செல்ல வேண்டியவர்கள் என்பது தீர்மானிக்கப்படுகின்ற வரைக்கும் பாலத்தை என்ன செய்வாங்க, நிற்பாங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுகின்றார்கள். பூமியும் சுருட்டப்பட்டு விடும், வானமும் சுருட்டப்பட்டு விடும். இதுவும் அந்த நாள் ஏற்படுவதற்கான தன்மைகளில் உள்ளது. இன்ஷா அல்லாஹ் நாளை தொடரும்.